உங்களுக்கு வந்து போலீஸ் இது அனுப்புவாங்கன்னு சொன்னேன். நேற்று சொன்னாங்க 3000 vacancy, Tamil Nadu police 3000 vacancy கூட கிடையாது, 2883 vacancy நேற்று தமிழ்நாடு சிஎம் அறிவிச்சிருக்காரு. இது யூடியூப்ல கேட்கணும், கவர்மெண்ட் கூட ஆப்போசிட்டாக இருக்கட்டும். இதே சிஎம் போன வருஷமும் சொன்னாங்க, 6000 சில்லற தமிழ்நாடு போலீஸ் வேகன்சி இருக்குன்னு சொன்னாங்க போன வருஷம் சட்டசபையில். இது இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டாக இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சொன்னது உண்மைதான். 6800 வேகன்சி தமிழ்நாடு காவலர், இரண்டாம் நிலை காவலர் ஃபுல் பண்ண போறோம்னு சொன்னாங்க. அது ஃபுல் பண்ணவே இல்லை. இந்த வருஷமும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, 2883 தான் சொல்லியிருக்காங்க. அப்போ போன வருஷம் சொன்ன வேகன்சி என்ன ஆச்சுன்னு தெரியல. ஸோ இந்த வருஷம் வேகன்சி வெளியிடுவேன்னு சொல்லியிருக்காங்க, இதுவும் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில அந்த பக்கம் திருப்பிக்கோ, இந்த உங்களை மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்த்துக்கோ தமிழ்நாட்டில். ஸோ தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் வேலை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான். கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப கம்மியாக போட்டிருக்காங்க இந்த வருஷம். நானும் கிடையாது, நீ வேணால் மற்ற யூடியூப், மொத்த யூடியூப் சேனல் நீ பார்த்துக்கோ, எல்லாருமே 8000 to 10,000 vacancy தான் எல்லாருமே என்ன பண்ணியிருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ரொம்ப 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 low vacancy. நிறைய பேர் வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிராக எவனும் வாயை திறக்க மாட்டான், நான் திறப்பேன், சொல்லத்தான் செய்யும். புரியுதா? நான் சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யூடியூப்ல இதை போடத்தான் செய்யும், சொல்லத்தான் செய்யும். புரியுதா தம்பி? ஸோ போன வருஷம் சட்டசபையில் இதை தான் சொன்னாங்க, 6700 வேகன்சி போட போகிறோம்னாங்க. இந்த வருஷம் என்னடா தம்பி 2800 சொல்லியிருக்காங்க. அப்போ இடைப்பட்ட அந்த போன வருஷம் வேகன்சி என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த வருஷம் 2800 சொல்கிறாங்க. இதுவும் போடுறாங்களா போடலையான்னு தெரியல. இருந்தாலும் போடுவாங்க அப்படின்னு நம்பிக்கையில் படிக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஸோ அதனால் இருக்க நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்கிறேன், சூழ்நிலை சரி கிடையாது அப்படின்னு பல வாட்டி உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், அதை புரிஞ்சுக்கோங்க. இனி வர காலத்தில் இன்னொரு விஷயம், ஒரு 1.5 லட்சம் வேகன்சி கவர்மெண்ட் வேகன்சியை தற்காலிக வேகன்சியாகவும் மாற்றிட்டாங்க. இது என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு அந்த 1.5 லட்சம் வந்து கவர்மெண்ட் வேகன்சி இனிமேல் கிடையாது, தற்காலிக விருப்பப்படி போட்டுக்கலாம். ஸோ இக்கட்டான சூழ்நிலையை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். இது நம்ம அரசியல் நான் பேச வரல, அரசியல் எப்படின்னா இருந்து போகுது, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம எப்படி வாழ போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால என்ன பண்ணுங்க தம்பிலாம், தயவு செஞ்சு சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி ஏதாவது ஒரு வேலைக்கு போக பாருங்க. நிறைய இடத்துல பாருங்க வேலை கிடைக்குது. அப்புறம் ஐடிஐ, டிப்ளமோ, இன்ஜினியரிங் 18,000 தான் சம்பளம் கிடைக்குது. 18,000 சம்பளம், அவ்வளோதான். இந்த 18,000 தாண்டி வேற ஒன்றும் கிடையாது. 18,000 வச்சு குடும்பத்தை ஓட்ட முடியுமானா சந்தேகம். ஏன், ஒரு டீ 20 ரூபா பஸ் ஸ்டாண்டில், ஒரு வடை 13 ரூபா. 100 ரூபாய்க்கு நீ வச்சா கூட ஒரு நாளைக்கு 3 டீ 3 வடைக்கு வந்து 100 ரூபா வேணும். பஸ் சார்ஜ் மற்ற இதர செலவு நீ வச்சீங்கன்னா தண்ணியே அடிக்காத அப்படின்னா கூட ஒரு நாளைக்கு 200 ரூபா ஒரு சிங்கிள் மேனுக்கு செலவு ஏற்படும். ஸோ வாழக்கூடிய காலங்கள் ரொம்ப ரொம்ப இனிமேல் வரக்கூடிய காலம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சூழ்நிலையை புரிஞ்சு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி டைம் பாஸ் பண்ணாமல் உன் வாழ்க்கையை நீ பார்க்கணும், அவ்வளோதான். Ready, okay. இந்த 80க்கு கீழே உள்ளவெல்லாம் எப்போ மேலே வழக்கம் போல தண்டனைக்கு தயாராகிருக்கு. எஸ் ரமேஷ்குமார் 88.
தகுதியான இந்த வாரம் தேர்ச்சி பெறக்கூடிய தகுதியான மாணவர்கள் இவ்வளவுதான். அப்போ மீதி தண்டனை பெறக்கூடிய மாணவர்கள் அவ்வளவுதான். கிளம்பலாம். ஏ திவாகர் சீக்கிரம் அப்படியே பைபாஸ் பேப்பரோட போட்டோம். ரெடி. பி ஈஸ்வரன் 78 பேப்பரோட போட்டோம். காமன் 76, ஐயனார் 74, கணேஷ்குமார் 74, Senthil 72, Dharmasastha 70. உட்காரு தர்மசாஸ்தா உட்காரு, சொல்றேன் உட்காரலாம். போத்திராஜ் 70, ராஜேஷ் பாண்டி 70 உட்காரலாம். ராஜேஷ் பாண்டி உட்காரு. தங்கப்பாண்டி 70, சேர்மகனி 68, சுந்தரேஸ்வரன் 68, சேர்மகனி உட்காரு. பொன்லட்சுமி 68, காளிமுத்து 64, காளிமுத்து உட்காரு. கேர்ள்ஸ் உட்காரு. நீ அடுத்த வாட்டி வாய்ப்பு கொடுக்க மாட்டேன். ஒரு டைம் கேர்ள்ஸ் வாய்ப்பு தரேன், உட்காந்து. Jayasuresh 62, Mariraj 62, Gokul Pandi 60, M Manojkumar 60, Nandakumar 58, Nandakumar உட்காரு. M Anand 58, M Rameshkumar 54, Kaviyarasu 54, Muthukutty 52, Lakshmanan 52, Lakshmanan உட்காரு. கண்ணன் 50. அது எப்ப 3 நாள் அது ஏமாத்துறேன்? உங்க அம்மா வீடியோல பார்க்கட்டும். ஏமாத்துறேன்னு 80 மார்க் எடுத்த இல்லையா? அப்ப அடுத்த வாட்டி 80 எடுப்பியா? உங்க அம்மா வீடியோல பார்க்கட்டும், பார்த்துக்கோங்க. போலாம், பார்ப்போம். சவால் அடுத்த வாட்டி தனியாக உட்கார வச்சு பார்க்க அப்படியே விட மாட்டேன். வெள்ளத்துறை 50, மணிகண்டன், மணிகண்டன் உட்காரு 50, மதன் கணேஷ் 48, Masanam 44. Sankarapandian M 44. இவனை விட நீ கேவலமா தான் இருக்கியா? இவன் இப்ப வந்த பையன். நீ ஒரு துபாக்கு பார்த்து பார்த்து எழுதி பாஸ் ஆயிருக்கேன்னு. வா சங்கரபாண்டியன், நீ உட்காரா. புதுசா வந்தவங்க விட கேவலமா இருக்கு. விக்னேஷ்குமார் 44. இந்த பக்கம் சங்கரபாண்டியன் வா, பேப்பரோட போகணும். போகலாம். கார்த்தீஸ்வரன் 40. பாலாஜி 40. பாலாஜி உட்காரு. யுவராஜ் இவனுக்கு இருக்குது, சேர்த்து மாதிரி அக்கௌண்ட்ல போட்டு வச்சு மொத்த அக்கௌண்ட் ஒரே நாள் அவனுக்கு கிளியர் பண்ணுவோம். காந்தி பாண்டியன் 36. குபேந்திரன் 32. தேவயானி 60க்கு மேல யாரு? கை தட்டு. தேவயானி எங்க? 65. Mallikarjun 63. Krishnakumar 63. 60. நன்றி. பரவாயில்ல, ராம்பிரகாஷ் இந்த டீம் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் தான். ஓகே, 57. சரி, அங்கே டியூட்டி போடு தர்மராஜன் போட்ட விட்டான். 55. ஏற்கனவே வேகன்சி 2800 தான்டா. உட்காந்து படிங்க. K Aravindan 54. Jafar, Jafar 52. Karpavalli 52. P Manojkumar 52. Malavika 51. ராகுல் 51. ராம்குமார், ராம்குமார் வர என் கழுத மாதிரி போயிட்டு இருக்க, அதை பார்த்தாலே தெரியுது ஒரு கிளாஸ் கான்சன்ட்ரேஷன் இல்லைன்னு. Murali 48. Rajesh Kannan 47. Rajesh 44. Santhoshkumar 40. Suresh, Suresh கேவலமாயிட்டு தான் போறோம். கணேஷ்குமார் எங்கடா? 34. T Manojkumar 34. Venkatesh 32. Prithvi 31.
Solai Raja 17, Sri Rajesh 16, Periyasamy 6. Okay. Timing பார்த்துக்கோ. வராதவனை மட்டும் வந்தவனை விட்டு.